இறந்தவங்களோட பொருளை வந்து ஞாபகார்த்தமாக அந்த பீரோவில் வைப்பாங்க. அதுக்குன்னு வேற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு அதுக்குன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் பணம் நகை வைக்கிற இடத்துல தயவு செய்து வைக்காதுங்க. இது நெகட்டிவாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அது வயதானவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருக்காது. வயதான காலத்தில் இறந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட அந்த பாதிப்பு இருக்காது. ஆனால் குறைந்த வயதில் அவங்க ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்குங்கிற ஒரு ஃபீல் தோணும்ல அவங்களுக்கு. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, அவங்க யூஸ் பண்ண வாட்ச், கண்ணாடி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தது அப்படின்னா தயவு செய்து பணம் நகை வைக்கிற அந்த பீரோலுக்குள்ளே இருக்கவே கூடாது. நகை அடகு வச்ச சீட்டு, அதுக்கப்புறம் நம்ம லோன் கட்டுறதுக்கு உண்டானது, வந்து இந்த வட்டி கட்டுறதுக்கு உண்டான அந்த சீட்டு, அதுக்கப்புறம் நம்ம கடன் வாங்கின குடுக்கல் வாங்கல் சீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையுமே நீங்கள் அந்த மாதிரி பீரோலுக்குள்ளே வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் நகை வைக்கிற அந்த பாக்ஸ் வந்து உட்டன் பாக்ஸாக வைக்க சொன்னல, அந்த உட்டன் பாக்ஸில் நான் சொல்கிற பொருளை வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் வந்து நீங்கள் வச்சிருக்கிற பணம் எந்த ரூபத்திலையும் வெளியே போகாதுங்க. இது நான் என்னோட அனுபவ உண்மையில சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, பணம் ஏதாவது அந்த நல்ல வழியில் நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.